அதனால பாத்துருமா சித்தாடை கட்டிக்கிட்டு
சொருகு டைப் ஆ
உக்கால கூட்டிட்டு எனக்கு தெரியும்.
துர்க்கால கூட்டிக்கிட்டா கோமதி கோமதி
ஆ அந்த பிளேயரு சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட்ட வந்தாளா
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
நின்னாடா அத்தால பார்த்து அசந்து போய் நின்னாடா.
லா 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 லா.
லா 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 லா. ஓஹோ ஓஹோ. ஆ what a miracle. Hi சச்சா hi வெற்றி திலகமா கேட்டா.
சாடைய கலந்து வாடி, பாவாடைய அவுத்து போட்டு வாடி.
ஆ
ஏ பாடுத்தாண்டா வெண்ணமைங்களா.
அண்ணே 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 வேணாம்ண்ணே வேணாம்ண்ணே, கண்ணை கொஞ்சம் போய்.
ஓடைய கடந்து வாடி, ஓனா நான் உள்ள விடுறேன்.
ஏ
எதுக்கு ஓனான் எதுக்குள்ள உடத்த கலையறி?
வேற வழி இல்லை, இன்னைக்கு நிலைமைக்கு அப்படிதான். என்ன போ என்ன போ என்ன போ, வேற பிரச்சனையா?
சரி சரி
மெதுவா வாங்க போ, மெதுவா வாங்க போ.
வாங்க ப்ரோ வாங்க.
குடைவள்ளல் தலைவர் பேரை சொல்லி பாடியதற்காக அண்ணன் MR அவர்களுக்கு தம்பி ராம்பர் அவர்கள் 500 ரூபாய் நன்கொடை அளிக்கின்றார்கள்.
நான் என்ன வாதிக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. எந்த நேரத்தில் இந்த கண்டாளிமாக கால் எடுத்து வச்சாலோ நல்லா அண்ணன் தம்பியாக இருந்தவங்க பாஞ்சிட்டாங்க.
அது நான் என்னால இல்லப்பா, அவங்க
ஓடைய கடந்து வாடி, ஓடி போவோம் புதுக்கோட்டை.
ரொம்ப தூரம்.
அடி தங்க நல்ல நட நடந்து ஏசனுக்காங்கொட்டோ கூட தங்க பொண்ணு. ஏ தங்க நல்ல ஏ நட நடந்து இந்த தங்க பொண்ணு ஏ தன்னைக்கு போற ஆசை மச்சான் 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 கிரா கிரா.
ஏ
சிமெண்ட் முடிய தூக்கி ஆட முடியல, சிமெண்டை தூக்கி ஆட முடியல, அப்படியே அரைக்குது மயிறு மகன்.
சிமெண்ட் கூட ஒன்று.
நக்களிக்கிற என்ன ஏடி ராஸ்கல் கண்டல எங்கே நெளிக்கிற?
ஆமாம்மா. ஆ
மரியாதை கெட்டு போயிருனே.
ஆ
நான் எந்தெந்த சிமெண்ட் முடியா இருந்தாலும் பொத்து காங்கிரட் போடாம விட மாட்டேன். என்ன தங்க
நாங்க காங்கிரீட் போட விட்டாதானே நீங்க போடுவீங்க.
ஏண்டி மயிர் மகன் இதை வேற இழுச்சு இழுச்சு வச்சு நாயனை வாதிக்கிற மாதிரியே.
எனக்கு நேரா தான் வைப்பேன் கரெக்டா.
ஆ பாத்தியா?
ஆ
வா வா மாத்தியாரே வா வஞ்சி கொடி என கட்டுப்பாடி ஓ எஸ்டப்பாடி என கட்டு போடி நீ யாரு நானா.
ஆ ஆ அட நீயாச்சு நானாச்சு அரரர வா வா வாத்தியாரே வா கண்டுபடி ஏ கட்டி போடி ஆடா இஷ்டம் போல என்ன கட்டி கடி. ஏ ஆஹா அடே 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 வாடி பாடுறா.
இதை அவுத்து போட்டு வாரியாக்கா. ஆனா என்ன என்னடா அது இறக்கி இறக்கி வைக்கிற வம்பா போய் அடியா செவரொட்டி
என்ன அது
இப்ப வம்பா செவ்வி அரசெல்லாம் வாங்கிட்டு போற பாத்துக்க.
அத்துவ மயிர் மேல பேசுறா.
பேசுடா,
நீ பேசுறா,
ஏத்து ஏத்துடா
நான் பேசுவேன்.
நீ பேசும்போது எப்படி அம்மன்பட்டி கலுங்கு உடையணும்.
பேசாத
அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, மேல இருக்கா, கீழே பாருங்க, நண்டா பாருங்க, படுத்திருக்கா, சூத்து போயிருக்கா, சோர்ந்து போயிருக்கா, ஓரமா
கேளு.
ஏலம் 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 சார் ஏலம்.
இருக்கா. ஆ என்னது ஈரலா?
நீ பேசுறது என்ன பேசுற?
தெரியல.
அதுல இருக்கா இதுல இருக்கா? நான் எங்கன இருந்தா நோத்தா இங்க இருந்தா.
ஏ கோத்தா உங்க அம்மானா உங்க அம்மாடா செவ்வி அத்து போடுவேன்.
ஏய்
வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்.
உங்க அம்மாவே என்னைய போக சொல்றியா?
எங்க அம்மாட்டா போனா அது அழகு மசராதான் இருக்கும்.
ஏய் நீ தானே சொன்ன உங்க அம்மால சொன்ன.
முகர கட்டைய பாரு கொம்மாலான்னு.
உம்மாள்கிட்ட நான் போனா உங்க அப்பா எங்கே சூம்புவார், எங்கே சூம்புவார்?
எங்க அப்பா அங்க போவாரு, நீங்க எங்க
ஏய் ஏய் இந்த மயிர் மகன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காள.
இந்த
இன்னொரு மைக் வை. அண்ணே ஒரு மைக் வைனே.
மைக்க வைங்க, கரெக்டா ஒரு வாயில கொண்டாந்து வைங்க.
நீ வா.
அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணன் கிண்ணேன்னா உன்னை குனியை வச்சுட்டு லேசாக குசு போட்டு விட்டுருவேன்.
நீ குனிஞ்சாலும் அப்படி அழகு மசரா தான் இருக்கும். முகர கடைய பாரு, முகர கடைய.
போடி உங்கள் அம்மா டவுசர், போடி உங்கள் அப்பையும் பேம்பர்ஸ், போடி உங்கள் அப்பையும் நீக்குறோம்.
ஏ உங்க அம்மா போடா உங்க அப்பா டவுசரு, போடா உங்க அப்பா நீக்குறோம். உங்க அப்பா தான் அந்த நீக்குறோன்னு சொல்லி இந்த நீக்குறோம் சொல்லி என் குடும்பத்துல
எங்கள் அப்பையும் நீக்குறோம். வா ஒரு நாளைக்கு வா, நீக்குற வர சொல்ல எங்கள் அப்பா உன்னை வெள்ளை அடிக்க சொல்கிறேன் மயிர் மாலை.
நீ வா எங்க வீட்டுல நல்லா அதை விட கலர் பெயிண்ட் அடிச்சுடுவேன்.
ஏய் உங்கள் ஆத்தா கம்பு கூட்டை கடிச்சு வச்சு போடுவேன்.
ஏ உங்க ஆத்தா கம்முக்கிட்ட எங்க அண்ணனை விட்டு கடிக்க விட்டுருவேன். எங்க அண்ணன் யார் தெரியுமா?
அவன் வரும்போது பல்லில் செருப்பு
எங்க அண்ணன் தான் அவரு தான் எங்க அண்ணன். பாத்தியா?
டான்ஸை போட சொன்னா பிறைத்தனி முட்டையை போட்டுக்கிட்டு என்ன?
ஆமா பப்புனை போடுதுன்னு அப்படியே ரவுடி பேல போட்டு வச்சிருக்கீங்க.
ஏய் ரவுடி
ஏ கிறுக்கு பப்புனை அடிச்சான்னு வச்சுக்க, அடிச்சு போச்சுன்னா சப்புன்னு கொடுத்துருவேன்.
அடிச்சு விடுவீங்களா? சப்புன்னு கொடுப்பீங்களா?
ஆமா
அப்போ நாங்கள் சப்போர்ட்டு கொடுத்தா
ஐயா அழகாத்தான் இருக்கா. அப்படியே அலைய எச்சி ஒழு. இங்க பாரியா, கைய அங்க இங்க வச்சா வெட்டி போடுவேன் பாத்துக்க.
அங்கே வச்சா ஒரு 150 ரூபாய் 200 ரூபாயா?
200 ரூபாய்க்கு ஓவாய்க்கு வருவாங்க.
நல்லா ஏய் உன் பின்னாடி நல்லா கேரட்டு தேய்ச்சி விடுவேன்.
போயா மக.
அப்படியே சொல்ல.
அதெல்லாம் குறைச்சிட்டேன். சிவனேன்னு இருங்க.
அதுக்கு எவனாவது ஆரோ யூடியூப் சேனல் எத்து பல்ல முண்டை எடுப்பேன் அவன்கிட்ட வச்சுக்க.
அவங்கள
ஏன்ட்ட வந்தேன்னா மாங்கோரா வச்சு உன் பின்னாடி உன் இதை வெட்டி விட்டுருவேன்.
நான் உனக்கு அடி சாப்பாயில் போட்டு போயிடுவேன்.
அடித்து ஆப்பாயில் தான் போடுவேன்.
ஆமா
நான் முட்டையை உன் மூக்கில் திணிச்சு விட்டுருவேன்.
நான் புடிச்சு புட்டை வச்சு போடுவேன். ஆளை பாரு, ஆளை முகர கடையை பாரு. நான்
ஆமாம், இந்த மோரைக்கு பதிலாக உனக்கு அஜித் ஹெலிகாப்டர்லேருந்து இறங்குவார்.
ஆமா அப்படியே ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரு.
உன் வீச்சமடுத்த மசுறு மகளுக்கு இது போதும்.
உனக்கு போதும் போயா.
வாடா வாடா.
வாடா வாடா.
ஏன்னா எதிர்த்து எதிர்த்து பேசலைன்னா நம்மளே சொல்கிறத பேசல. ஏன்னா ஒரு டான்ஸுன்றது பெண்கள் இந்த காலத்தில் நாடக உலகத்தில் வந்து வயிற்று பொழப்புக்காக உன் குடும்பத்தை காப்பாற்றுறவாரு. நீதான் பெரியார், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணே.
ஏன்னா அதுக்கு பூரா நம்ம அக்கா தங்கச்சியை ஆட விட்டு வேடிக்கை பார்ப்போமா? ரோசக்காரனா எந்திரிச்சு போயிடுவேன்.
அப்போ உங்களை எல்லாத்தையும் ஏந்திரிச்சு போக சொல்றீங்களா?
நாங்கள் இந்த கலையை மட்டும்தான் ரசிப்போம். அதே என் சொந்த பந்தம் பூரா உட்காந்துருக்கு. உண்மை தானே? கலையை ரசிக்கிறோம். உன்னை தப்பாக நினைக்கலாம், அத்தா நீ நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாண்ணே.
அதுக்காக எங்கள் அப்பாவெல்லாம் சொன்னேன்னா எங்கள் அப்பா வந்து
அதுக்காக எங்க அம்மா கோத்தா உங்க அம்மான்லாம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்காது பார்த்துக்கோங்க.
நீங்கள் தானே சொன்னீங்க உங்கள் அம்மா ஆளை அப்படின்னு.
நீங்க தான் சொன்னீங்க உங்க அம்மாவை நான் போய் கடிச்சு வச்சிருவேன்.
அடித்து வைக்கிறேன்னா சைடிஸ் கிடைக்கலன்னா ஏதாவது செய்வேன்.
சைடிஸ்க்கு அப்படியே நீங்க செய்வீங்க.
ஏன்னா நான் வந்து சின்ன மூடையாக தூக்கி சமந்தவேன். உன்னைய மாதிரி பெருங்கொண்ட கம்பெனி சிமெண்ட்டை தூக்க முடியாது.
ஐயோ எங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மனசு, அதனால தான் அப்படி பூரி படைஞ்சு இருக்கோம்.
ஆமாம், தபுள் தோற்று போக முடியாது.
ஏய்
வா வா அனுசரிச்சுக்க. அப்போத்தான் உனக்கு சுவியம் வாங்கி தருவேன். சுவியம் வேணுமா இல்லை சூம்ப விட்டு வேணும்?
நீங்க சூப்பை விட்டு அவங்க நாலு பேத்துக்கும்.
ஏ வாடா தங்க ப்ளீஸ் ப்ளீ. உன்னை மாதிரி திலுக்கு திலுக்குன்னு பொம்பளை என்னைக்காதான் போடுறாங்க.
என்னைக்கு
சில பொம்பளையெல்லாம் பார்த்தா கச்சக்கரோட முட்டை மாதிரி ஒத்தலாம்.
ஐயோ
வாடா வாடா தங்க. ஏ ஐயோ தங்கமே, ஐயோ செல்லமே, சட்டை வேணுமாடா? சட்டியை கழட்டி தரவா? 1000 கண்ணு பானை மாதிரியே இருக்கு பார்த்தா.
இங்க
கருவாச்சி போல இருப்பா,
கருவாச்சி போலிருப்பா.
கருத்தப்பட்டு தண்ணிடுவா.
அண்ணா என்னென்ன சொன்னீங்க? கருத்த
பூரா முட்டை நாக்கு போயிருந்தேன். கருத்த போட்டு தாண்டிடுவா,
கருத்த பொட்டு தானிடுவா,
இந்த புள்ள பல்ல பல்ல காட்டிடுவா,
இந்த புள்ள பல்ல பல்ல காட்டிடுவா.
பல பேத்துக்கிட்ட லவ்ல மாட்டிடுவா.
எல்லாத்த
உன்னை எல்லா பேரும் லவ் பண்றேன் பாத்தியா?
பாத்தியா?
முன்னாடி உட்காந்துருக்காங்களே இந்த சூத்து ஊத்தி, இவங்க பூரா உன்னைய கவ்வுறாங்க.
ஐர குஞ்சு.
வர பழிச்ச புழு புழுன்னு எழுதுவேன்.
அவங்கெல்லாம் என் தங்கங்க.
அடி லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
அடி நாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
லாலாங்கிற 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 லூனா நம்புவதெல்லாம் லேசா வீணா.
நாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. ஏய் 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 மொட்டக் அச்சக் மொட்டக் ஏய் ஆ ஜி ஏய் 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 டா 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 ஏய்.
ஐயோ.